கிருஷ்ணகிரி அருகே வார சந்தையில் யுகாதி மற்றும் ரம்ஜான் பண்டிகைகளை முன்னிட்டு 6 கோடிக்கு நடைபெற்ற ஆடுகள் விற்பனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சந்தை கூடுவது வழக்கம். இந்த சந்தையில் காய்கறிகள், ஆடுகள், கோழிகள், மாடுகள் உள்ளிட்டவை விற்பனை நடைபெற்று வருகிறது. நாளை 9ஆம் தேதி யுகாதி பண்டிகையும், உள்ளூரில் அரியக்கா பெரியக்கா கோவில் திருவிழாவும், 11ஆம் தேதியன்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இதற்காக சந்தையில் ஆடுகள் விற்பனை அதிகரித்து காணப்படும். அதன்படி நேற்று காலை முதலே ஆடுகள் விற்பனைக்கு கால்நடை விவசாயிகள் கொண்டு வந்தனர். ஆடுகளை வாங்கவும் விற்பனையும் செய்யவும் உள்ளூர், வெளிமாவட்ட வியாபாரிகள், விவசாயிகள் என சுமார் 7,000த்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டனர். வழக்கமாக 10 கிலோ ஆடு ரூபாய் 12,000த்திற்கும் விலை போகும். இந்த நிலையில் தொடர் விழாக்கள் என்பதால் 10 கிலோ எடை கொண்ட ஒரு ஆடு ரூபாய் 15,000த்திற்கு விற்பனையானது. இது குறித்து விவசாயிகள், வியாபாரிகள் கூறும்பொழுது, யுகாதி, ரம்ஜான் மற்றும் உள்ளூரில் கொண்டாடப்படும் விழாக்களால் போச்சம்பள்ளி வாரசந்தையில் 10 கோடிக்கு மேல் வர்த்தகம் நடக்கும். நிகழ்வாண்டில் மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிமுறையில் ரூபாய் 50,000த்திற்கும் மேல் பணம் கொண்டு செல்ல முடியாது என்பதால் வெளிமாநில வியாபாரிகள் அதிக அளவில் பங்கேற்கவில்லை. இதனால் நேற்று ரூபாய் 6 கோடி வரை வர்த்தகம் நடைபெற்று இருக்கும். மேலும் ஜிபே, போன்பே, வைபை மிஷின் உள்ளிட்ட டிஜிட்டல் பணவர்த்தனை மூலமாக விற்பனை செய்யப்பட்ட ஆடுகளான தொகையை கால்நடை வளர்க்கும் விவசாயிகள், வியாபாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் அரியக்கா பெரியக்கா கோவில் திருவிழாவிற்காக ஆடுகள் அதிக அளவில் பக்தர்கள் வாங்கிச் சென்றதாக தெரிவித்தனர். செய்தியாளர் போச்சம்பள்ளியிலிருந்து செல்வம்.